Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக உக்காந்துட்டேன் வேலைக்கு. காலையில் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு உக்காந்தேன் வேலைக்கு. நேற்றே செய்ய வேண்டிய வேலை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நேற்று வெளியே போயிருந்தேன். ஸோ அதனால் லேட் ஆகிடுச்சி. அதனால் காலையில் எழுந்திரிச்சி செஞ்சுக்கலான்னு சொல்லி உக்காந்துட்டேன் வேலைக்கு. அஞ்சு மணிக்கு உட்காந்து மணி இப்போ எட்டாகுது. வேலை ஒரு அளவுக்கு செஞ்சிட்டேன், ஒரு பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த வேலை செய்யணும். சரி, அடுத்த வேலை செய்யலான்னு பார்த்தா இது இருந்தால் தான் அடுத்த வேலை செய்ய முடியும். இது எடுத்து பார்த்தா தனித்தனியாக உடஞ்சிருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. க இப்போ மணி எட்டு தான் ஆகுது. கடை திறக்கிறதுக்கு எப்படியும் பத்து பத்தரை ஆகிடும். இப்போ கடை திறந்து ரெடி பண்ண கொடுத்துட்டு கடைக்காரங்க எத்தனை மணி நேரம் சொல்கிறாங்கன்னு தெரியல. இது ரெடி ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே செய்ய முடியும். நேற்றே செய்ய வேண்டிய வேலை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, வெளியே போயிருந்தேன். ஸோ அதனால் லேட் ஆகிடுச்சி. இன்றைக்கி காலையில் செஞ்சுக்கலான்ற ஐடியாவில் தான் இருந்தேன். பார்த்தா காலையில் நேரமாக எழுந்திரிச்சி தூக்கத்தில் எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சு வேலை செஞ்சேன். பட் ஆனால் செய்ய முடியல. இப்போ இது இருந்தால் தான் அடுத்த வேலையே செய்ய முடியும். அதனால் அங்கே ஓனர்கிட்டையும் சொல்லிட்டேன் கொஞ்சம் லேட் ஆகுன்னு. இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தூக்கத்தில் எந்திரிக்க முடியாமல் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.